வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டாயிரத்தி பதிமூணு மேனுஃபேக்சரிங் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. டாப் பம்பர், ஹூக்கு பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. வண்டியுடைய டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் டயருங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. Swaraj seven double four எஃப்இனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஹெச்பி வரக்கூடிய வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரி அளவுக்கு வேலை செய்யும். இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுக்காகவே எடுப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சவுண்டு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸுமே கொடுக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த ஒரு சில்லற செலவுமே வைக்காது. அதனால் ஸ்வராஜ் நிறைய பேர் விரும்பி எடுக்கக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு, நாலு டயருமே ஃபுல் டயரு, ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. வண்டியினுடைய புக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா டேக்ஸ், இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், டிஎன் முப்பத்தாறு, கோபிச்செட்டிப்பாளையம் நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான வண்டி, பக்கா ஒரிஜினாலிட்டியான வண்டி. வண்டி மக்காடாங்கில எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. பக்கா ஒரிஜினாலிட்டியான வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு வந்து வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்டு எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வித்தியாசத்தில் பேசிக்கலாம். ரேட்டு ஓகேனா மட்டும் கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன வித்தியாசத்தில் தாங்க ஆகும். ரொம்ப ரேட்டு கம்மியாக கேட்குறோம் கால் பண்ண வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு power steering oil brake, paper கரண்ட்டில் நாலு டயர் ஃபுல்லு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி சேல்ஸ்க்கு இருக்குங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.